பயம். மனிதர்கள் இவ்வளோ தூரம் இவால்வ் ஆகி கிட்டத்தட்ட நம்ம இருக்க நிலைமைக்கு காரணம் பயம் தான் சொல்லணும். பயம்ங்கிற ஒரு விஷயம் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது. பலவிதமான பயங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு பேயை பார்த்தா பயம், நாயை பார்த்தா பயம், காரை பார்த்தா பயம், வானத்தை பார்த்தா பயம், உயரத்தை பார்த்தா பயம், பறந்தா பயம், நடந்தா பயம், ஓடினா பயம் சொல்லி பயத்துக்கு பல உருவங்கள் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் அடிப்படை ஒன்றே ஒன்று தான், the fear of unknown. இனம் புரியாத பயம் சொல்லப்படுற இந்த பயம் எப்படி மற்றது எல்லாத்துக்குமே அடித்தளமாக அமையுது? மற்ற பயங்கள் உருவாகிறதுக்கு இந்த பயம் எப்படி காரணமாக இருக்குது? This is unsigned இனம் புரியா பயம். மனிதர்களுடைய எமோஷன்ஸில் மிக முக்கியமானது இந்த பயம்தான். பயம் மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்குமே காமனான ஒரு விஷயம். எதிரில் இருக்கிறது ஆபத்தானதா இல்லையாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பயம்ங்கிறது ஒன்று உருவாக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியும். ஸோ காமனாக பார்க்கும்போது சர்வைவல் இன்ஸ்டிங்டாக தான் இந்த பயம்ங்கிறது ஆதி காலத்தில் மனிதர்கள்கிட்ட இருந்திருக்கு. அப்போதைக்கே அவங்க சாப்பாடுக்காக மட்டும் இல்லாமல் உயிருக்காகவும் போராடிட்டு இருந்தாங்க. சாப்பாடை தேடி போகும்போது போகிற வழியில் புலி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒரு செகண்ட் இந்த பயம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுங்கிற ஒரு விஷயத்தை ட்ரிகர் பண்ணி விடும். ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுன்னா ஒன்று அந்த புலி கூட எதிர்த்து சண்டை போடணும், பட் புலி கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி இன்ஸ்டண்ட்டாக நம்ம மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓட்டமாக ஓடிடு, அந்த புலிக்கிட்டேருந்து தப்பிக்கிறத தான் மெயின் கோலாக வச்சு இன்ஸ்டண்ட்டாக தப்பிக்கிறதுக்காக நம்ம உடம்புக்கு தேவையான அட்ரினலினை பம்ப் பண்ணி நம்மளை அதிவேகத்தில் செயல்பட வைக்கும். பயம் வரும்போது உங்கள் பியூப்பிள் பெருசாகும். அதே மாதிரி உங்கள் இதயம் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அதிவேகத்தில் துடிக்க ஆரம்பிக்கும். கைக்கெல்லாம் உதற ஆரம்பிக்கும் தெரியல. காரணம், உங்கள் உடம்பு ஃப்ளைட் மோடை ஆக்டிவேட் பண்ணிருச்சு. உங்கள் இதயம் உங்கள் உடலுக்கு கை கால்கள் தேவையான அந்த பிளட்டை அதிவேகத்தில் பம்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஆபத்து வர எதிர் திசையில் உங்கள் ஃபோக்கஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். வர ஆபத்துலேருந்து உங்களை காப்பாற்ற கொள்ள இந்த பயம்ங்கிற ஒரு விஷயத்தை மூல ஆயுதமாக பயன்படுத்துது. ஸோ அந்த பயம் எங்கேருந்து உருவாகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல ஆராய்ச்சியாளர்கள் நிறைய இந்த சிடி ஸ்கேனில் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் மிக முக்கியமாக இந்த பயம் மட்டும் இல்லாமல் எமோஷன்ஸுங்கிற ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது அமிக்டலா தான். அமிக்டானா கிரேக்க மொழியில் பாதாம்னு அர்த்தம். ஸோ பாதாம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பயத்தையும் பலவித எமோஷன்ஸையுமே கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணுது. ஸோ அமிக்டலாவை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க, ரெண்டு ஹெமிஸ்பியருக்கு ஒன்று ஒன்று இருக்கு. ஸோ மூளையில் சில பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான வேலைகளை கையாளும். ஒரு பகுதி மெமரியை ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு பகுதி சப்கான்ஷியஸாக சில மெமரிகளை அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம், இன்னொரு பகுதி உடம்போட மோட்டார் ஃபங்க்ஷன்ஸை பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு மெமரி உங்கள் கண் காது மூக்கு வாயின்னு சொல்லி எல்லா சென்சஸையுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலைகள் செய்யணும்னு சொல்லி கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி மூளையோட ஒவ்வொரு பகுதியும் இணையிற இடமா தான் இந்த அமிக்டிலா இருக்குது. இந்த அமிக்டிலா தான் ஒவ்வொரு பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த மொத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அது என்ன மாதிரி எமோஷன்ஸை வெளிப்படுத்தணுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை உடம்பு முழுக்க அனுப்புது. ஒரு புலி உங்களை நோக்கி ஓடி வரும்போது இந்த புலியோட சைஸு இதோடைய உருவம் இப்படி தான் இருக்கும், இது அடித்தா இவ்வளோ பவராக இருக்கும், நம்மளை நோக்கி அது கோவமாக ஓடி வருதா சாந்தமாக ஓடி வருதா, நம்மளை நோக்கி தான் முதல்ல அது ஓடி வருதா, என்ன வேகத்தில் வருதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே மூளை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டில் கணக்கு எடுத்துட்டு இருக்கேன். அமிக்டலா அது மொத்தமாக அலசி ஆராய்ஞ்சு ரைட்டு ஓடுறா அப்படிங்கிற ஒரு பய உணர்வை ட்ரிகர் பண்ணிவிட நீங்கள் ஃபைட் ஆர் ஃப்ளைட்டுங்கிற அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே போவீங்க. மோஸ்ட்லி ஓட தான் செய்வீங்க. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது அமிக்டலாங்கிற ஒரு குட்டி பகுதி தான் நம்ம உடம்போட ஃபியர் பயம்ங்கிற ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் எடுக்குது. அண்ட் நீங்கள் தூங்கும்போது பய உணர்வில் நைட் மேர்ஸ், அதாவது கெட்ட கனவுகள் வரும்ல, அந்த கனவுகளுக்கும் இந்த அமிக்டலா தான் காரணம்னு சொல்கிறாங்க. அமிக்டலாவோட வேலை மூளையோட மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்மளை ரியாக்ட் பண்ணி வைக்கிறது. ஸோ மற்ற மூளைகளில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் முதல்ல அங்கே இருந்தால் மட்டும்தான் அமிக்டலாவால் நம்ம பாடியை பயத்துக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண முடியும். எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி நாம் அதை ட்ரெயின் பண்ணணும். பெஸ்ட் எக்ஸாம்பிள், சின்ன வயசுல நீங்கள் இந்த மாதிரி இந்த குழந்தைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க பாம்பு பல்லி பூரா பூச்சின்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் கையில் எடுத்து வாயில் வச்சுருவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பாம்பு பள்ளியெல்லாம் பார்த்தா பெருசாக பயம்லாம் ஒன்றும் இருக்காது. ஏன்னா குழந்தைகளோட அந்த மூளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தா பயப்படணும், இதை பார்த்தா பயப்படக்கூடாதுங்கிற ஒரு மெமரி ஸ்டோருங்கிறது இல்லை. ஸோ நீங்கள் ஒரு பாம்பு வளர்க்குறவராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வயசுலேருந்தே உங்கள் குழந்தையும் கூட அந்த பாம்பு சேர்ந்து வளர்ந்துட்டு இருக்கும்போது பாம்பு நம்மளை ஒன்றும் பண்ணுறதில்ல, ஸோ பாம்பை பார்த்தா பயப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகும். மற்றவங்களை காட்டிலும் பாம்பு பயங்கிறது அந்த குழந்தைக்கு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பைடரை பார்த்து பயமாக இருக்கலாம், ஆனால் சில பேர் அதை பார்த்தா ஸ்பைடர் கூட விளையாடிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து ஸ்பைடர் கூட வளர்ந்துருப்பாங்க. நம்ம சுற்றுச்சூழல் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பயமும் மாறுபடும் சொல்கிறாங்க. நிறைய பேர் இதை ஜெனட்டிக்ஸ்ன்னு நினைப்பீங்க. உங்கள் அம்மாவுக்கு ஒரு விஷயத்தை பார்த்தா பயமாக இருக்கும், அதை பார்த்து உங்களுக்கும் பயமாக இருக்கும். பட் இது வந்து ஜெனட்டிக்ஸ் கிடையாது. உங்கள் அம்மா அதை பார்த்து பயந்து பயந்து அந்த பயத்தை உங்களுக்குள்ளே செலுத்தியிருப்பாங்க. ஓகே, இது கெட்டது, இதை பார்த்து நம்ம பயப்படணும், இது கெட்டது, இது பக்கத்தில் நம்ம போகக்கூடாதுங்கிற ஒரு மெமரி வந்து பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ அதனால் உங்கள் அம்மா எதை பார்த்து பயப்படுறாங்களோ அதை பார்த்து உங்களுக்கு பயம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இதுக்கும் ஜெனட்டிக்ஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது. இது அந்த சூழல் உங்கள் மைண்டுக்குள்ள விளையாடுற ஒரு சைக்கலாஜிக்கல் கேம்னு வச்சுக்கலாம். இது எல்லை மீறி போகும்போது அது ஸ்ட்ரெஸ் டிஸார்டராக பார்த்தீங்கன்னா மாறும். இந்த பிடிஎஸ்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர். இதுவுமே ஒரு வகையான பயம்தான். முக்கியமாக இந்த வேர்ல்டு வார் டூ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோல்ஜர்ஸ் போருக்கு போயிட்டு சாவோட விளிம்பை தொட்டுட்டு ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் அந்த போர் சம்மந்தப்பட்ட நினைவுகளே அவங்களுக்கு பயத்தையும் ஒரு விதமான மன உளைச்சலையும் உருவாக்கும். ஷெல் ஷாக்டாக இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சாதா பயத்தை விட ட்ராமாங்கிறது உங்களை மனதளவில் பெருசாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுவுமே சூழலை பொறுத்து தான் மாறும்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிலந்தியை பார்க்கும்போது சில பேருக்கு கண்டிப்பாக பயம் ஏற்பட தான் செய்யும். ஆனால் அது சிலந்தி கடிச்சு உங்களுக்கு நெருங்கி சொந்தமானவங்க ஒருத்தங்க இறந்து போனாங்கன்னா அந்த சிலந்தியோட பயம், நீங்கள் அந்த எமோஷனாக கனெக்ட் ஆகிருந்தீங்க பார்த்தீங்களா ஒருத்தங்க, அவங்களுடைய மெமரிஸ் கூட பாண்ட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த சிலந்தியை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இறந்து போனவங்க தான் ஞாபகம் வருவாங்க. அது ஒரு விதமான ட்ராமாவை உங்களுக்கு உருவாக்கும். நெக்ஸ்ட் டைம் அந்த சிலந்தி பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ ஃபேமிலியோ யாருமே பக்கத்தில் கூட நீங்கள் விட மாட்டீங்க. நீங்களும் மோஸ்ட்லி அதுக்கிட்ட போக மாட்டீங்க. சாதா பயம் லெவல் டூக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். இதை நான் சிம்பிள் எக்ஸ்பிளனேஷனில் தான் சொல்கிறேன். பட் இது ஒவ்வொருத்தருக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மிக பெருசாகவோ மிக சிறுசாகவோ மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையான ட்ராமா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் இந்த மாதிரியான பயங்களுக்கு இந்த fear of unknown, இனம் புரியாத பயம் எப்படி அடித்தளமாக அமையுது? இதுக்கு மனுஷன் இவால்வ் ஆன அந்த காலகட்டத்துக்கு தான் போகணும். அந்த சமயத்தில் மனிதர்களுக்கு எது நல்லது எது கெட்டது, எது நம்மளை கொல்லும் எது நம்மளை கொல்லாதுன்னு சொல்லி தெரியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எல்லாத்த பார்த்தும் பெருசாக பயந்துட்டு இருப்பான். ஆடை பார்த்தாலும் மாடை பார்த்தாலும் புலியை பார்த்தாலும் சிங்கத்தை பார்த்தாலும் பயம்ங்கிறது அவனுக்கு காமனாக தான் இருக்கும். ஆடு புலி சிங்கம் சொல்லி எல்லாத்துக்கு மேலேயுமே அவனுக்கு பயம் ஈக்குவலாக தான் இருக்கும். பட் ஆடு நம்மளை ஒன்றும் பண்ணாது, சிங்கம் புலிகிட்ட மாட்டினா சட்னி தான் அப்படின்னு தெரிய வரும்போது அவனுக்கு அந்த பயம்ங்கிறது ஆடு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்பத்தில் ஆடு என்ன பண்ணும் மாடு என்ன பண்ணும் சொல்லி நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும்போது பயம் ஈக்குவலாக தான் இருக்கும். பட் ஒவ்வொரு குணாதிசயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்க அந்த பயம்ங்கிறது மாறுபடும் ஒவ்வொன்றுத்துக்கு மேலேயும். இரவு வரும்போது இந்த பயம் டபுள் ஆகும்னு சொல்கிறாங்க. இனம் புரியாத அந்த அன்னோன் ஃபியருங்கிறது மனிதனுக்கு நார்மலாகவே டபுள் ஆகும். உங்களுக்கு பேய் பயம் இருக்க இல்லையோ, நீங்கள் எதை பார்த்தாலும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவராக இருந்தாலும் இரவு வரும்போது அந்த பயம்ங்கிறது எவல்யூஷன் வைஸாகவே மனிதர்களுக்கு டபுளாக தான் செய்யுது. ஏன்னா மற்ற மிருகங்கள் போல் நம்மளால் இரவில் பார்க்க முடியாது. நம்ம சென்சஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாது. கண்ணு காதுன்னு சொல்லி எதுவுமே நம்மளுக்கு இரவில் பெருசாக ஹெல்ப் பண்ணாது. அதனால் மூளை என்ன பண்ணுன்னா, நம்ம தான் ஆல்ரெடி சில விஷயங்களை பார்த்துருக்கோமே, அதை இரவில் நம்மளுக்கு தெரியாத இடத்துல வச்சு பொருத்தி பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு நிழல் நகர்ந்தாலோ இல்லை பக்கத்தில் சடசடன்னு ஏதாவது சத்தம் கேட்டாலோ அந்த இடத்த நம்ம மூளை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்களை வச்சு ஃபில் பண்ண ட்ரை பண்ணும். அந்த சத்தத்தை உருவாக்குனது புலியா எலியாங்கிறது நம்மளுக்கு தெரியாது தெரியாது எலியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, புலியாக இருந்தால் அது என்னன்னு தெரியிற வரைக்கும் மூளை நம்ம பய உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் தான் வச்சிருக்கோம். இந்த fear of unknown தான் நம்மளுடைய பல பயங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. இந்த fear of unknown க்கு ஒரு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு சுவிட்ச் இருக்குது, லைட் சுவிட்ச்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுவிட்சை போடும்போது ஒன்றும் ஆகாது. பட் ஒரு முறை தெரியாதனமா அந்த சுவிட்சை தொடும்போது உங்களுக்கு ஷாக் அடிச்சுது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த சுவிட்சை பார்க்குற விதமே கம்ப்ளீட்டாக மாறி இருக்கும். இப்போ தொடும்போது ஷாக் அடிக்குமா அடிக்காதாங்கிற ஒரு பயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும். அந்த சுவிட்சை நீங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றி இருந்தாலும் அந்த பயம் உங்களை விட்டு போகாது. பட் அதுவே அந்த சுவிட்சை நீங்கள் வேற ஒரு பிராண்டில் இல்லை வேற ஒரு டிசைன் வேற ஒரு கலரில் வாங்கி போட்டு பாருங்கள், திரும்ப அந்த சுவிட்சை பார்த்தா உங்களுக்கு பயம் வராது. அன்லெஸ் அண்ட் அன்டில் அது எலக்ட்ரிக் ஷாக் அடிக்கிற வரைக்கும். நிறைய பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த சுவிட்சோட டிசைனும் இது எப்பயாச்சும் நம்மளுக்கு ஷாக் அடிச்சிருங்கிற ஒரு தாட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பய உணர்வை தொடர்ந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. பட் புது சுவிட்ச் கிட்ட அந்த ஒரு பயம் பெருசாக உங்களுக்கு வராது. பழைய சுவிட்சை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, புது சுவிட்சை பற்றி நம்மளுக்கு எதுவும் தெரியல. The fear of unknown. அந்த fear of unknown தான் பேய் பயத்துக்கும் காரணம்னு சொல்கிறாங்க. நான் முன்னாடி சொன்னல, நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்த மூளை ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தோட கம்பேர் பண்ணி அதை மேட்ச் பண்ண பார்க்கும். பேரடோலியான்னு சொல்லுவாங்க. ஸோ சில இடங்களில் நீங்கள் ரெண்டு கண்ணு வாயின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பார்க்கும்போதே அது ஒரு முகத்து கூட மேட்ச் பண்ணி பார்த்துரும். பேரடோலியாங்கிறது விஷுவலாக மட்டும் இருக்காது, சவுண்டாகவும் இருக்கும். சவுண்டில் சம்டைம் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பேட்டர்னில் காற்று அடிச்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு சவுண்டை உங்கள் மூளை ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் பண்ணிடும். இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து தான் பேய் பயத்தை உருவாக்குதுங்கிற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த fear of unknown க்கு மேலே பேரடோலியாங்கிற ஒரு விஷயம் தான் பேய் பயம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சில பேர் ஒரு படி மேலே போய் பேயை நான் நேரில் பார்த்தங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டோட முகம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, ஒரு நிமிஷம் அவன் பேயா மாறின்னு திரும்ப உயிரோட வரதை நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அகெயின் மூளை நம்ம கூட விளையாடுற விஷயம் தாங்க இது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பிக்சரில் நீங்கள் ரெண்டு முகத்தை பார்க்குறீங்க. ஒரு பக்கம் வெள்ளை முகம், இன்னொரு பக்கம் கருப்பு முகம். அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் ரெண்டு முகமும் ஒரே கலர் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது அப்புறம் ஒரே கலரு வெள்ளை கருப்புன்னு சொல்லி துண்டா என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு பேப்பரில் இந்த பிக்சர் இருக்க அந்த இடத்துல மட்டும் அந்த கலரில் மட்டும் ஒரு ஓட்டியை போட்டு வச்சு நீங்கள் பாருங்கள், மற்ற இது எல்லாத்தையுமே மறைச்சு இது ரெண்டுமே ஒரே கிரே கலர் தான். பட் நம்ம மூளை அப்படிலாம் பார்க்காது, லைட் அண்ட் டார்க் ஷேடை தான் ஃபஸ்ட்டு பிரித்து பார்க்கும். ஸோ அந்த வகையில் இந்த பக்கம் இருக்க பிக்சர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்குது, அப்போ அந்த கிரே கலர் வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டர் ஷேடில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடும். அதுவே இந்த பிக்சர் கொஞ்சம் அப்படியே வெளிச்சமாக இருக்குது, அதனால அங்கே இருக்க லைட்டர் ஷேடு வந்து லைட்டாக கிடையாது, கொஞ்சம் டார்க்காக இருக்குங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான இல்லூஷனாக நம்ம மூளை கிரியேட் பண்ணுது. நம்ம மூளையோட வேலை நம்மளை உயிரோட வச்சிருக்கிறது தான். ஸோ நம்மளை ஃபங்க்ஷனலாக வச்சிருக்கிறது தான் நம்ம மூளையோட வேலை. அதனால் பல இடங்களில் நம்மக்கிட்டே இது பல பொய்களை சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ஐ விட்னஸ்ன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் இந்த கலரில் இருந்தான் அந்த கலரில் இருந்தான்னு சொல்லுவாங்க. பட் பயத்தில் உங்களுக்கு பெருசாக கலரே தெரியாதாங்க. கலரை தாண்டி உங்கள் மூளை பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் யோசிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ பயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது சுற்றி இருக்கக்கூடிய அந்த சூழல் என்ன மாதிரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்கள் மூளை ரியாக்ட் பண்ணும். லைட்டிங் கண்டிஷன் கூட நீங்கள் பார்க்குற ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்குங்கிறதுக்கு இந்த ஃபோட்டோ ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். லைட்டிங் கண்டிஷன் மட்டும் இல்லை, ஒரு சின்ன கெமிக்கல் ரியாக்ஷன் கூட உங்கள் மூளையில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை உருவாக்கும். கார்பன் மோனாக்சைடுங்கிறது பல பேருக்கு ஹலூசினேஷன், அதாவது வித்தியாசமாக இல்லாத ஒரு விஷயத்தை காமிக்கக்கூடிய ஒரு எஃபெக்டை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. மயக்க நிலைக்கே உங்களை கொண்டு போயிடும். சிம்பிளாக நம்ம மூளை நல்லா இருக்கும் போதே பல கன்ஃபியூஷன்ஸை உருவாக்குது. பட் இதுவே மூளையை நம்ம ஆல்டர் பண்ணுற மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்குள்ளேயோ இல்லை வித்தியாசமான லைட்டிங் எஃபெக்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் அது செம்மையாக கன்ஃபியூஸ் ஆகிடும். பத்தாவது குறைக்கு நம்ம வேற ஏகப்பட்ட கட்டுக்கதைகள் பேய் படங்கள் சொல்லி பார்த்து வேற ட்ரெயின் ஆகி வச்சிருக்கோமா. பேயின்னு சொன்ன உடனே சில பேருக்கு சில வித்தியாசமான உருவங்கள் தான் ஞாபகம் வரும். அந்த உருவத்தை ஒரு பகுதியில் இருந்தும் நம்ம பார்த்துட்டு இருக்க விஷுவல் இன்புட், ஆடியோ இன்புட் அப்படிங்கிற அந்த சென்சரி மோஷன்ஸ் எல்லாத்தையுமே இன்னொரு பகுதியில் இருந்தும் சப்கான்ஷியஸாக நமக்கு நினைவு இருக்கக்கூடிய சில பகுதியிலிருந்து மெமரிஸையுமே எடுத்து அமிக்டலா நம்மளுக்கு பேய் பயம்ங்கிற ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணுது. பேய் பயம் இருக்கிறது நல்லதா கெட்டதா? பேய்ங்கிறது நம்மளுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி தானே. ஆதிகால மனிதர்கள் இரவு வேட்டைக்கு போகும்போதோ இல்லை இரவில் அவங்க சர்வைவ் ஆகி தனியாக வாழ்ந்துட்டு இருக்கும்போதோ எப்போ எங்கிறது ஆபத்து வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நோட்டை விட்டுட்டே இருப்பாங்க. சின்னதாக ஒரு மூமெண்ட் அவனுக்கு தெரியாத ஒரு இடத்துலேருந்து வரும்போது அது என்னவா இருக்குங்கிற ஒரு கியூரியாசிட்டி ஒரு பக்கம் இருந்தாலும் அதனால் நமக்கு ஆபத்து வந்துருமாங்கிற ஒரு பயம் அவங்களை உயிர் வாழ வச்சிருக்கு. சர்வைவல் இன்ஸ்டிங்க்டை ட்ரிகர் பண்ணி மனிதர்கள் இவ்வளவு தூரம் இவால்வ் ஆகி வரதுக்கு பேய் பய உணர்வும் ஒரு காரணம் சொல்லலாம். நான் பேயின்னு சொல்கிறது உண்மையான அமானுஷ்யத்தை சொல்ல, இல்லாத ஒரு விஷயத்தை பார்த்து நான் பயத்தை தான் நான் பேய் பயம்னு சொல்கிறேன். அமானுஷ்யங்கிறது அதுக்கப்புறம் நம்ம எழுதின அந்த கதை தாங்க. பகல் நேரத்தை விட the fear of unknown இரவு நேரத்தில் தான் அதிகமாக இருக்கும். பகல் நேரத்தில் நீங்கள் எவ்வளோ தான் பேய் படம் பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு பயமும் பெருசாக வராது. இரவில் ஒரு சின்ன பேய் கதை கூட உங்களை அள்ளு விட வச்சிடும். ஏன்னா பகலில் எது எங்கே இருக்குது, என்ன மாதிரி நம்மளை தாக்க போகுதுங்கிறது தெளிவாக தெரியும். ஆனால் இரவில் அது எதுவுமே தெரியாதுல. இந்த தெரியாத பயம்தான் பல ஜென்ரேஷன்ஸ் அண்ட் பல நாகரிகத்தில் பேய் பயங்களாக மாறி இருக்கு. அண்ட் உலகத்தில் பல மக்கள் பல குழுக்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய சிவிலைசேஷன்ஸ் அண்ட் நிறைய ட்ரைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் நீங்கள் எந்த குழுக்கள் கிட்ட, எந்த சிவிலைசேஷன், எந்த நாகரிகத்துக்கிட்ட போனாலும் அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ பேய் பயம்ங்கிறது கண்டிப்பாக இருக்க செய்யும். எதை பார்த்தாலும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற கூட இரவு நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கும்போது அதுக்கேற்ற பேய் பயம்ங்கிறது உருவாகும். பேய்ங்கிறது திரும்பவும் நான் சொல்கிறேன், உண்மையான ஆன்மாவை பற்றி பேசல. ஆன்மாக்கள் பேய்கள்னு சொல்லி இல்லை, அது அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இல்லாத ஒரு விஷயம், தெரியாத ஒரு விஷயத்து மேலே ஏற்படக்கூடிய அந்த பயம்ங்கிறது மனிதர்கள் இவால்வ் ஆகி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலனா அதுதான் fear of unknown. அது இரவில் மட்டும்தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. பகல் நேரங்களில் சின்ன சின்ன விஷயத்து மேலே கூட வரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் என்ன தான் நல்லா எக்ஸாம் எழுதி இருந்தாலும் உங்கள் ரோல் நம்பரை நீங்கள் வெப்சைட்டில் டைப் பண்ணும்போது ஒரு பயம் வரும்ல, ரிசல்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி பாஸ் ஆ ஃபெயிலாங்கிற அந்த பயம். ரோட்டில் ஒரு நாயை பார்த்தீங்கன்னா அது கடிக்குமா கடிக்காதாங்கிற ஒரு பயம் வரும்ல. இது எல்லாமே fear of unknown. அந்த தெரியாத விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அது மேலே இருக்க பயம் நம்மளுக்கு போயிடும். ஒருத்தன் புளிய மரத்தில் மோதி செத்து போயிட்டான், அதுக்கு காரணம் என்னன்னு தெரியாமல் பேய் தான் சொல்கிறத விட்டுட்டு அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா மேபி அவனுடைய பிரேக் ஃபெயிலியர் ஆகி அது வேகத்தில் அவன் போய் இறந்துருக்கலாம் அப்படிங்கிற உண்மை நம்மளுக்கு தெரிய வரும். சிம்பிளாக ஒரு விஷயத்தை பற்றி நம்மளுக்கு தெரியலனா அதுக்கு காரணம் பேய் தான் சொல்கிறத விட்டுட்டு அதுக்கு உண்மையான காரணம் என்னங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அது மேலே இருக்க பயம் நம்மளுக்கு போயிடும். இந்த மாதிரி தெரியாத ஒரு விஷயத்து மேலே பயப்பட்டு தான் மனிதர்கள் எவ்வளோ தூரம் எவால்வ் ஆகியிருக்காங்க.
தெரியாத எந்த ஒரு விஷயமும் பேய் கிடையாது. தெரிஞ்சுக்கிட்டால் அது பேயாகவும் மாறாது. This is Unsigned signing off.